விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தில் லட்சக்கணக்கான ஒரு லட்சியத்தில் திருமாவளவர்கள் இந்த சிறப்பு மிக்க விழாவில் விருதுகள் வழங்கப்பட்டு தங்களது சான்றாங்க அங்கீகார சமூக போராட்டத்திற்கான பெருமையை இந்த இந்த எழுதப்பட்ட சான்றாளர்களாக நீற்றிருக்கின்ற பெரியவர்களே கூறியிருக்கின்ற அருமை தோழர்களே சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் திராவிட கழகத்தின் சார்பாக என்னுடைய அன்பான மனப்பினை தெரிவித்துக் கொள்கிறது

சமூகத்தில் காரணமாக நிகழ்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் என்ன சொன்னால் கோடிக்கணக்கான மக்கள் இந்தியாவில் வழங்கப்படும் அளவு போர்கள் இந்த வேலையின் அளவு இவை அனைத்துமே குறைந்தது ஆறடி உயரம் இருப்பவர்களை மனதில் வைத்து சித்தமிடப்படும் பெண்கள் பெட்டி என்பது பக்கத்து ஊரில் தான் இருக்கும் அவர்கள் பெரும்பாலும் பிளாட்ஃபாரத்தில் இறங்குவதில்லை சண்டமானத்தில் தான் குறிக்கிறார்கள் இப்படிப்பட்ட இந்த அமைப்பு கிடைகள் இந்த வேலை நினைவுகளை எப்படி நேர்கியாக நடத்துகிறார்களோ அதை போல கூடியிருக்கிற உங்களுடைய அன்பு மகிழ்ச்சி ஆரவாரம் இவற்றை இந்த இரங்கை பெறுவது என்பது ஒரு நெருக்கமான நுணர்வை தருகிறது என்கிற மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் தோழர் அவர்கள் என்னுடைய நண்பர் என்னுடைய கண்ணி தோழர் காரணத்தினாலேயே இதற்கு முன்பு தமிழ் வழியறிஞர்கள் பல முறை இந்த விருது பற்றி குறிப்பிடும் பொழுது எனக்கு விருது கிடைத்தால் வேற யாருக்காவது கொள்கை இன்னும் அங்கீகரிக்கப்பட அங்கீகரிக்கப்பட வேண்டியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்னை ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும் அப்படி வெளிச்சம் படாதவர்களை மேலே அழைத்து அவர்களுக்கு சிறப்பு செய்யுங்கள் என்று பல முறை கேட்டிருக்கிறேன் இந்த முறை தோழர் ரவிக்குமார் அவர்கள் என்னிடம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது கூட நான் மறப்பதற்கும் தயங்குவதற்கும் வேறென்றும் இல்லை இன்னும் யாருக்காவது அது கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு அது ஒரு பெருக்கத்தை மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பது ஆனால் தோழர் சொன்னார் உங்களுக்கு கொடுத்தவற்றால் ஏன் அவர்களுக்கு கொடுத்ததில்லை என்ற கேள்வியும் எங்களுக்கு வரும் அந்த ஏற்பட கூடாது என்கிற இந்த விருந்தனை ஏற்றுக்கொள்வது மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த நேரத்தில் இங்கு கூறியிருக்கிற உங்களை இந்த உணர்ச்சி தோழர் சிக்கல்களவர்கள் சொன்னார் எல்லோருக்கும் குறிப்பிட்ட நான்கு பிறகு என்று ஆனால் அன்பை இந்த செய்திகளை சொல்லும் பொழுது

இந்தியாவில் நாம் காணுகிற மக்களின் எழுச்சி என்பது உண்மை அதை எதற்காகவும் நாம் மறைத்துக் கொள்ள வேண்டும் என்றோ தேர்தல் முடிவு போய்விடுமோ அப்படி போய்விடுமோ என்று அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை இந்த தேர்தல் முடிவுகள் வெளிநடையாக வந்தால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஆணவத்தில் இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்கிறார்கள் என்பது உண்மை எனவே நம்முடைய பணி என்பது தந்தை பெரியார் அவர்கள் போல இந்த தேர்தலுக்கானது மட்டுமல்ல அடுத்த தலைமுறைக்கானது இந்த மாட்டுக்கானது எனவே எப்படிப்பட்ட இவர்கள் வந்தாலும் இந்த பணியை எடுத்து செல்ல வேண்டியது நாம் அனைவருடைய கடமை பொறுப்பு இந்த வேலையில் ஐயா சுப்ரராஜன் அவர்களுக்கும் இன்னும் பெரியவர்கள் இந்த குரு வழங்கப்பட்டவர்களுடைய பெயர்கள்

வேண்டுகோளாக விருதுகளை வழங்கும் பொழுதுநாட்டினுடைய அரசியலை வரலாற்றி மீனாமளி சிவராஜன் அவர்கள் பெயரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆண்டுகளில் தொடங்கி தேவாத முறையை ஒழிப்பதற்காக தனித்தெல்லாக இன்று போராடிய மூவரும் பெயரையும் சமூகத்தில் போராடுகின்ற பெண்களுக்கு இரண்டு விருதுகளை விடுதலை சிறுத்தைகள் பெண்களுடைய முக்கியத்துவம் என்பது பெண்களின் பங்களிப்பு இல்லாமல் எந்த சேர்க்கவும் இல்லை

பெண்களை உழைக்கும் அர்ப்பணிக்கும் அதற்கு அடித்தளமாக அமைந்திருக்கிறது அவர் பல்வேறு கருத்துக்களை இருந்தாலும் கூட அவரை மிக ஆழ்ந்த ஆக வேண்டும் நிலவேணா இந்த நாட்டிலே மற்றவர்களே என்ன என்று அவரை இந்த பகுதனுக்கு எடுத்து வந்தது வேண்டுகோடு பெயர் பெரியார் ஒளி என்கிற தெரிஞ்சு அவர்கள் பாராட்டி குறிப்பிட்டது போல நான்கு மேலே நான் புரட்சித் தலைவர் வாரதிதாசன் என்ற மேலே இங்கே தன்னை பெரியார்கள் புரட்சித் தலைஞர் வாரதிதாசனும் என்னை உலகம் மூலமும் கொண்டு சென்றவர்கள் தொடர்பினால் ஒவ்வொரு இதனாக சமூகத்தின் ஒவ்வொரு பகுதியாக தெரிந்து இன்றைக்கு அவற்றுக்காக பேசுகிற கருத்துக்களை முன்வைக்கிற போராடுகிற இடத்திற்கு என்னை கொண்டு சென்றது என்று சொன்னால் அந்த அடிப்படையை அமைந்து தங்களை சரியான பேரையான விருதினை அழிப்பதற்காக மீண்டும் எழுச்சி தமிழர் பொது திரும்ப அவர்களுக்கு என்னுடைய வன்முறை கூறி விளைப்படிகளை பணிபுரி